gowtham menon ஒரு படம் ஹிட்டான பிறகு நீங்கள் நம்ம செய்யாறு பாலு அவர்கிட்ட உதவி இயக்குனராக சேரலான்னு போயிருக்கார். gowtham menon குளிச்சுட்டு அப்படியே தலை தோட்டிட்டு வந்தாராம். யாரோ ஒரு பார்க்கறதுக்கு ஒரு துணை இயக்குனர் வந்திருக்காங்க. வெளியே வந்து போய் கெட் அவுட் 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 கதவை திறந்தாராம். vijay வைத்து படம் எடுத்த பல டைரக்டர்கள் அமராவதி ஆற்றுல கையை காலை கட்டிட்டு குதிச்சது போயிட்டான். பல டைரக்டர்ஸ் பல இயக்குநர்களுக்காக ப்ரொடியூசர் செத்தே போயிட்டான். நீங்கள் குஞ்சுமோன் எவ்வளோ படம் எடுத்தவர், vijay வச்சு 2 படத்தில் தெருவுக்கே வந்துட்டார் குஞ்சுமோன். மூணாவது கால் ஷீட் கேட்குறாரு, என்னை பார்க்கவே பார்க்காதேன்ட்டார் குஞ்சுமோன். குஞ்சுமோன் பெரிய தயாரிப்பாளர். அப்போது தயாரிப்பாளர்களுக்கு தான் இழப்பே தவிர நடிகர்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. இது போன்ற நபர்கள், இந்த rj balaji, sr prabhu போன்ற நபர்களெல்லாம் திரைப்படத்துறையிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள். இப்போ அந்த சிறியை போல பல பேரை ஏமாற்றிருப்பான்.